Sabarimala Ayyappan கோயில் கருவறையில் தங்க கவசங்கள் மாயமான வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சபரிமலை நகை மாயம் போன விவகாரத்தில் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள ஸ்மார்ட் ஏஎஸ்என் ஆபரண பொருள்களின் மூலம் முலாம் பூசும் நிறுவனத்தில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த சோதனை என்பது சட்டவிரோத பணிமாற்றம் வழக்கை பதிவு செய்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சபரிமலை நகை மாயம் போன விவகாரத்தில் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள ஸ்மார்ட் ஏஎஸ்என் நிறுவனத்தில் ஏற்கனவே கேரள மாநில போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது சிஆர்பிஎஃப் போலீசார் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை தற்போது விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு என ஒரே நேரத்தில் 21 இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தி வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த சென்னை அம்பத்தூர் ஸ்மார்ட் கிரியேஷன் நிறுவன தலைமை செயல் அதிகாரி பங்கஜ் பண்டாரி சபரிமலை தங்க திருட்டு வழக்கில் ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழுவால் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக இந்த வழக்கில் சுமார் 10 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கை பதிவு செய்து தற்போது விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக தான் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலையில் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து 6 வாகனங்கள் சென்று தற்போது அம்பத்தூர் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக அதன் ஒரு பகுதியாக சென்னையில் மேப்பேரியிலும் அந்த பங்கஜ் பண்டாரி என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். இவர் இந்த பங்கஜ் பண்டாரி என்பவர் தங்கத்தட்டை தனியாக பிரித்தெடுக்க உதவிய சென்னை ஸ்மார்ட் கிரியேஷன் நிறுவன உரிமையாளர் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கிரியேஷன் என்ற நிறுவனத்தில் தான் நிறுவனம் மற்றும் அதை சார்ந்த அலுவலர்கள் தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய நபர் அதிகாரிகளின் வீட்டிலும் அவர்களது அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுவரை சென்னை மற்றும் கேரளா என ஒரே நேரத்தில் 21 இடங்களில் தற்போது வரை அமலாக்கத்துறை சோதனை என்பது நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் சோதனை செய்யக்கூடிய வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சிஆர்பி உதவியுடன் தான் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. சிஆர்பி வீரர்கள் அனைவரும் துப்பாக்கி ஏந்தியபடி நின்று கொண்டு அந்த வீட்டில் மற்றும் அலுவலகங்களில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உள்ளே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்று தற்போது சோதனை என்பதை செய்து வருகிறார். குறிப்பாக சட்ட விரோத பண பரிமாற்றம் வழக்கு பதிவு செய்தால் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருவதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தங்க நகை மாயமானதை விவகாரம் தொடர்பாக தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Vandiiyar G Square. For details call 8939750009.